வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எல்லா கடவுளுமே வந்து ஒவ்வொரு சக்தியை வந்து உடையது. அதனால் வந்து இந்த கடவுளுக்கு தான் சக்தி அதிகம், இந்த கடவுளுக்கு வந்து சக்தி கம்மி அப்படின்லாம் சொல்ல முடியாது. நான் இன்றைக்கி எந்த கடவுளை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா Sivan பற்றி தான். Sivan அப்படின்னாவே அன்பே கடவுள், அன்பே Sivan, அன்பே சிவம் அப்படின்லாம் பலவிதமான பேர்களில் வந்து சொல்லுவாங்க. அன்பு அப்படின்னா அதை பற்றி உங்களுக்கே தெரியும், அதுக்கான விரிவாக்கம் சொல்ல வேண்டியதே இல்லை. அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் வந்து அனுபவித்த சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்வ பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன். நமக்கும் ஒரு கஷ்டம்னு வரும்போதோ இல்லை இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதோ நீங்கள் Sivan கோவிலுக்கு போய் Sivan சன்னதியில் நீங்கள் மனதார வேண்டுனீங்கனாவே உங்களுக்கு அந்த எந்த காரியம் நடக்கணுமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் இப்படி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரதோஷத்தை நீங்கள் வந்து வழிபடுங்க. பிரதோஷ நாளன்று நாலு டு ஆறு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நாளில் நீங்கள் வந்து Sivan கோயிலுக்கு சென்று Sivan கோயிலில் செய்யக்கூடிய அபிஷேகத்தை நீங்கள் கண் குளிர பார்த்து மனதார வேண்டிக்கிட்டு உங்களால் முடிஞ்ச சில அன்னதானம், அதாவது பொட்டுக்கடலை நாட்டு சர்க்கரையோ சர்க்கரை பொங்கலோ தக்காளி சோறோ உங்களால் என்ன முடியுமோ சிறு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இதை நீங்கள் மாதம் மாதம் தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தெரியும், மன நிம்மதி கிடைக்கும், பண வரவு இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இதை நான் வந்து அனுபவத்தில் அனுபவிச்சுட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்களும் இது மாதிரி பயனடையுங்கிறதுக்காக தான் இந்த பதிவே நான் போடுறேன். ஓகே நண்பர்களே, ஓம் நமச்சிவாய நமக.